மேடம், நேற்று rb Udhayakumar வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, annamalai யில அவருடைய அப்பா வந்தாலும் அதிமுக அழிக்க முடியாது, அதிமுக அழிக்க வந்து பாஜக வந்து முயற்சி பண்ணுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ஒரு கட்சியை அழித்து இன்னொரு கட்சி வளர வேண்டும் என எந்த கட்சியும் வந்து நினைக்காது. பாரதிய ஜனதா கட்சியும் நாடு முழுவதும் எங்களோடு எத்தனையோ கூட்டணி கட்சிகள் எல்லாம் இருக்கிறார்கள், இருந்திருக்கிறார்கள். எங்கேயும் வந்து இந்த கட்சியை அழிக்கிறதுனா அப்போ அது ஏன் வந்து அப்படி அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அர்த்தம் அல்ல. எங்களுடைய கட்சியை நாங்கள் வளர்த்துகிறோம் என்றால் அடுத்த கட்சியை அழிப்பது அப்படிங்கிறது பொருள் அல்ல. இது ஒரு தவறான அந்த எண்ணத்துல அவங்க பேசுறாங்க போல இருக்கு.
அதிமுகவை அழிக்கும் பட்சத்துல வந்து மட்டும்தான் வந்து
அதே சமயம் அவர் பேசும் போது என்ன சொன்னாருன்னா, ஒரு கவுன்சிலரா கூட ஜெயிக்கல, அன்னிலாம் பேசுறியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிண்டலும் பேசியிருக்காரு.
யார யாராக இருந்தாலும் தனிப்பட்ட தாக்குதலை நான் ஒருபோதும் வந்து ஒத்துக்கொள்வதில்லை. ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவரும் அவங்க மக்கள் பிரதிநிதிகள் யாராக இருந்தாலுமே தனிப்பட்ட தாக்குதலோடு நடந்து கொள்வது என்பது அவர்களுடைய அந்த ஒரு தனி மனித மரியாதையும் சரி, மக்கள் அவர்கள் மீது வைக்கின்ற மரியாதையும் அது மாறும்.
முன்னாள் ஜெயக்குமார் பேசும் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, annamalai நம்பி போறவங்க வந்து ஒரு மண் குதிரையில ஆத்துல இறங்க சமம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இந்த கூட்டணி தொடர்பான விஷயங்கள், எங்களோட கூட்டணியில் இருந்தது இதெல்லாமே ஒரு தெளிவான முடிவு வர்ற வரைக்கும் இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேங்க. அவங்களுக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
குறிப்பா அதிமுகவை குறி வச்சு
இல்ல, அவங்க திட்டவட்டமா
அதுதான் முடிஞ்சதுங்க, என்னோட பதில் முடிஞ்சுது.
திட்டவட்டமா
அதிமுகவை குறி வச்சு முன்னாள் எம்எல்ஏக்கள் எல்லாத்தையுமே வந்து பாஜக திட்டமிட்டே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு.
யார் கட்சியில சேர்றாங்களோ அந்த நேற்று முந்தா நேற்று காலையில சேர்ந்தது போது அதுல டிஎம்கேல இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு. அது ஒரு கட்சின்னு இல்லை, யார் எங்களோட சேர்றனாலும் நாங்க சேர்த்திக்கிறோம், அவ்வளவுதான்.
குறிப்பா செயலற்றவர்களையா பார்த்து பாஜக வந்து சேர்த்திருக்காங்க.
இந்த வயதானவர்களை சேர்த்துக்கிறாங்க.
எண்பது வயசுக்கு மேல வயதானவங்க.
உங்க வீட்டுல தாத்தா பாட்டி இருக்காங்க, அவங்க எல்லாம் செயலற்றவர்களா? இது என்ன பார்வை இதுங்க? எந்த வயதுக்காரங்களா இருந்தாலும் அவங்க ஏதோ ஒரு விதத்துல பங்களிக்கிறாங்க. அவங்களுடைய அனுபவம் இருக்கு, அவர்களுக்கு இருக்கிற தொடர்புகள் இருக்கு, அவர்கள் கட்சியில பணியாற்ற விதத்தை பற்றி எல்லாம் இளைய தலைமுறைக்கு சொல்ல முடியும். அதனால் வயதை காரணம் காட்டி எந்த ஒரு, அது எம்எல்ஏ எம்பின்னு கூட சொல்ல வரல, வயதை காரணம் காட்டி யாரையுமே இழித்து பேசுவது அப்படிங்கிறது ரொம்ப அவமானகரமானது. அதை பண்ணக்கூடாது.
அதிமுக தலைவர்கள் தொடர்ந்து பாஜகவுடைய தலைவர் annamalai மீது கடுமையான வார்த்தைகளால விமர்சிச்சிருக்காங்க.
கடுமையான வார்த்தைகளால் விமர்சிக்க கூடாது என்பது எங்களுடைய கருத்து.
இந்த கடுமையான வார்த்தைகளால் விமர்சிச்சாங்க. நேற்று வந்து rb Udhayakumar லேகியம் விற்கிறவர் அப்படிங்கிற வரைக்கும் சொல்லிட்டாரு.
அதுதான் நான் சொல்லிட்டேன்ல,
இருந்தாலும் நீங்க கூட்டணிக்காக வேண்டாம்னா அமைதியாக போறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இல்லைங்க நான் தான் சொல்லிட்டேன்ல, தனிப்பட்ட தாக்குதல் அது யாராக இருந்தாலும் கண்டிக்கத்தக்கது, அதை ஒத்துக்க முடியாது.
அந்த தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புன்னு சொல்லிட்டு ஒரு ரிலீஸ் இருக்கு. அதுல வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஏழு சதவீதம் வந்து இந்தியா கூட்டணிக்கும், பாஜக தலைமையிலான கூட்டணி வந்து பதினைந்து சதவீதம் தான் வரும். இரண்டாம் இடத்துல இருபத்தி ஐந்து சதவீதம் வந்து அதிமுக கூட்டணி வரும் அப்படின்ற மாதிரி ஒரு தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு.
கருத்து கணிப்புகள் வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பாக பலவிதமா வரும். இந்த சேனல் ஒரு கருத்து கணிப்பு கொடுக்கும், அந்த சேனல் ஒரு கருத்து கணிப்பு கொடுக்கும். அதனால கருத்து கணிப்புகள் இனி பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் அப்பப்போ வரும். ஆனா என்ன உறுதியான விஷயம், தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி பலமான வகையிலே இதுவரை இல்லாத அளவிற்கான வாக்கு சதவீதத்தோடு உயர்ந்து வருவது என்பது எல்லா சேனல்லையும் சொல்லக்கூடிய விஷயம், எல்லா கருத்து கணிப்பும் அதான் வருது. இதுல இருந்து என்ன தெரியுது? பாரதிய ஜனதா கட்சி ஒரு புறக்கணிக்கப்பட முடியாத அரசியல் சக்தியாக தமிழகத்தில் மாறிக்கொண்டு வருகிறது அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாரும் ஒத்துக்கிறாங்க.